அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வைகாசி விசாகம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான முருகப்பெருமானை வழிபட வேண்டிய நேரமும் படைக்க வேண்டிய நைவேத்தியமும் என்ன என்பதை இந்த பதிவில் நாம் தெரிந்து கொள்வோம். வைகாசி விசாகம் முருகப்பெருமான் அவதரித்த திருநாள் என்பதால் அந்த நாளில் விரதம் இருந்து வழிபடுபவர்களுக்கு வேண்டிய வரங்கள் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. இந்த நாளில் முருகப்பெருமானுக்குரிய கந்த சஷ்டி கவசம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி உள்ளிட்ட பாடல்களை பாடுவதால் முருகப்பெருமானின் அருள் முழுவதுமாக கிடைக்கும். வைகாசி விசாகம் விரதம் இருந்து வழிபடும் முறை, பூஜை செய்யும் முறைகள், படிக்க வேண்டிய மந்திரம், நைவேத்தியம் ஆகியவற்றை நாம் தெரிந்து கொள்வோம். முருகப்பெருமானுக்குரிய மிக முக்கியமான நாட்களில் ஒன்று வைகாசி விசாகம். இந்த நாளில்தான் முருகப்பெருமான் அவதாரம் எடுத்ததாக புராணங்கள் சொல்லப்படுகின்றன. மொத்தம் இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருந்தாலும் கிருத்திகை மற்றும் விசாகம் நட்சத்திரங்கள் முருகப்பெருமானுக்குரிய முக்கியமான விரத வழிபாட்டு நாட்களாக சொல்லப்படுகிறது. சிவபெருமானின் நெற்றிக்கண்ணில் இருந்து தோன்றி ஆறு தாமரை மலர்களில் தவிழ்ந்த ஆறு குழந்தைகளை வளர்த்தெடுத்த கார்த்திகை பெண்களை சிறப்பிக்கும் விதமாக சிவபெருமான் அளித்த வரத்தால் கிருத்திகை நட்சத்திரம் முருகப்பெருமானுக்குரிய நாளானது. அதே போல முருகப்பெருமான் விசாக நட்சத்திரத்தில் அவதரித்ததால் விசாக நட்சத்திரமும் அவருக்குரியதாயிற்று. அது மட்டுமல்லாமல் விசாகம் நட்சத்திரம் ஞானத்திற்குரிய நட்சத்திரமாகும். அதனாலேயே விசாக நட்சத்திரத்தில் தோன்றி குழந்தை பருவத்திலேயே தந்தைக்கே வேதத்தின் பொருளை உரைத்தவர் என்பதாலேயே முருகனை ஞான பண்டிதன் என்றும் தகப்பன் சுவாமி என்றும் நாம் அழைக்கிறோம். வைகாசி மாதத்தில் வரும் பௌர்ணமியும் விசாகம் நட்சத்திரமும் இணைந்து வரும் நாளை வைகாசி விசாகமாக கொண்டாடுகிறோம். இந்த ஆண்டு வைகாசி விசாகம் மே இருபத்தி இரண்டாம் தேதி புதன்கிழமை வருகிறது. மே இருபத்தி இரண்டாம் தேதி காலை எட்டு பதினெட்டு மணி துவங்கி மே இருபத்தி மூன்றாம் தேதி காலை ஒன்பது நாற்பத்தி மூன்று வரை விசாகம் நட்சத்திரம் உள்ளது. இதனால் வைகாசி விசாகம் விரதம் இருப்பவர்கள் மே இருபத்தி இரண்டாம் தேதி நாள் முழுவதும் விசாகம் நட்சத்திரம் உள்ளதால் அன்றைய தினம் விரதம், வழிபாடு, பூஜைகளை மேற்கொள்ளலாம். வைகாசி விசாகத்தன்று அனைத்து முருகன் கோவில்களிலும் விசேஷ பூஜைகள், அபிஷேகங்கள், காவடி எடுத்து வந்து வேண்டுதல் நிறைவேற்றுதல் ஆகியவற்றை பக்தர்கள் செய்வதுண்டு. வீட்டிலேயே விரதம் இருப்பவர்கள் கந்த சஷ்டி, பங்குனி உத்திர விரதம் இருப்பதைப் போல் விரதம் இருக்கலாம். அருகில் உள்ள முருகன் கோயிலுக்கு சென்று வழிபட்டும் வரலாம். முருகனுக்கு அபிஷேகம் செய்வதற்கு பால் உள்ளிட்ட பொருட்களை வாங்கியும் கொடுக்கலாம். வீட்டில் மாலை ஆறு மணிக்கு பிறகு விளக்கேற்றி வைத்து முருகப்பெருமானுக்கு விருப்பமான கந்தரப்பம் எனப்படும் இனிப்பு அப்பத்தை நைவேத்தியமாக படைத்து வழிபடலாம்.
முடியாதவர்கள் தேன், தினை மாவு அல்லது தேன் கலந்த பால் வைத்து முருகனை வழிபடலாம். வைகாசி விசாகத்தன்று விரதம் இருந்து முருகனை வழிபாடு செய்தால் தொல்லை தரும் பிரச்சனைகள் விலகிவிடும். முற்பிறவியில் செய்த பாவங்கள் நீங்கும் என்பது ஐதீகம். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் கந்தப்பெருமானை இந்த நாளில் மனமுருகி வழிபட்டால் அனைத்து விதமான நன்மைகளும் நடைபெறும். நன்றி.